உயர்நீதிமன்றத்தை நாடி அவங்கள வந்து இந்த தகுதியான அடிப்படையில் நீங்கள் போடுங்க அப்படின்னு சொன்னதுனால மறுபடியும் அவங்க வந்து உச்சநீதிமன்றம் நாடினாங்க. யார்? ஆசிரியருடைய பீப்புள்ஸ். அப்போது அந்த உச்சநீதிமன்றத்தில் இன்னும் நிலுவையில் இருக்குது. நிலுவையில் இருக்கிறத பற்றி இல்லை, அது
இல்ல, என்ன வழக்கு நிலுவையில் இருக்கு, அது அரசு தரப்புல கொடுக்கிற விளக்கம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட வழக்கை விரைவா முடிக்க வேண்டியது யாரு அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாங்க.
வழக்கை விரைவாக முடிக்கிறது வந்து உச்சநீதிமன்றம் தான்.
ம்
புரியுதுங்களா? நீங்கள் என்ன தான் நீங்கள் மனு கொடுத்தாலும் நிறைய பெண்டிங் கேஸ் இருக்குது. இது மட்டும் இல்லை, உச்சநீதிமன்றத்தில் நீட் தேர்வுலாம் உச்சநீதிமன்றம் தான் தீர்ப்பளித்தது.
இது ஆசிரியர்களோட பிரச்சனை மட்டும் இல்ல சார், மாணவர்களோட அடிப்படை வந்து கல்வி, கல்வியே தலைமை ஆசிரியர்கள் இல்ல, சரியான வழிகாட்டுதல் இல்லைங்கும் போது மாணவர்களோட அடிப்படை கல்வியே பாதிக்கப்படுது இல்ல.
இல்லை, அதுதான் இல்லை மாணவர்களுடைய இல்லை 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 கேளுங்க,
அப்ப அரசு அதுல வந்து தனி கவனம் செலுத்தணும்ல.
இல்லை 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 நடுநிலை அதுவும் குறிப்பாக இந்த பட்டதாரி ஆசிரியர்கள் பாருங்கள், அவங்க பொறுப்பேற்றுக்கிட்டாங்க.
ம்
அந்த ஹெட்மாஸ்டருக்கு பதில் அவங்க தான் அதை வந்து கவனம் செலுத்துகிறாங்க.
அவங்க பொறுப்பேத்துக்கல சார்,
இல்ல,
அவங்களுக்கு
அவங்களுக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு.
அதாவது 20,000 ஆசிரியர்
நியமிக்கப்பட்டிருக்காங்க.
பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால திணிக்க
பணியிடங்கள் காலியாக இருக்கு. அதை யார் உச்சநீதிமன்றமா போடாதீங்க, ஆசிரியர்களை நியமிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கு.
ம்
உங்களுடைய இதில் தானே இருக்கு. 20,000 ஆசிரியர்களை ஏன் நியமிக்கலை?
ம்
சம்பளம் வழங்குற அவங்க இருக்க பண்றவங்களையும் வந்து 18,000க்கு தொகுப்பூதியத்துக்கு அப்பாயின்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தமிழ்நாடு ஃபுல்லா. அது யாருடைய தவறு?
ம்
பள்ளிக்கல்வித்துறை அதில் வந்து சிறப்பாக செயல்படணுங்கிறது தானே எங்களுடைய இது.
ம் இன்னும் என்ன கேட்குறாங்கன்னா, இப்ப இருக்கிற ஆசிரியர்களுக்கு கூடுதலா அந்த தலைமை ஆசிரியர் பதவி கொடுத்துருக்கீங்கன்னா அவங்களோட பணியை யார் செய்வாங்க, மாணவர்கள் தானே இறுதியா பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு வாதத்தை வைக்கிறாங்க.
இல்லை டில் சார் இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையில் பெண்டிங்கில் இருக்குது.
ம்
புரியுதுங்களா? அது டெம்பரவரி தான் அவங்க வந்து இதை பார்த்துக்கிறாங்க. அதனால் மாணவர்கள் பாதிக்கவில்லை இதில்.
ம் இல்ல சார், இப்போ ஒரு ம்
புரியுதுங்களா? ஆனால் அதிகமாக வந்து அந்த ஆசிரியர்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்கிறது, அவர்களுடைய கவனங்கள் திசை திருப்பப்படுகிறது.
ம்
அதனால் அவர்கள் கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. உண்மை,
எப்படி மாணவர்கள்
20,000
அதில் மாற்று கருத்து இல்லை.
பாதிக்கப்பட மாட்டாங்கன்னு சொல்றேன். இப்போ சார் சொன்ன மாதிரி இப்போ ஒரு ஆங்கில ஆசிரியர் இருக்காரு, அவர் வந்து 8 மணி நேரத்துல இத்தனை பீரியட்ல வந்து பாடம் எடுக்கணும் அப்படின்னு இருக்கும்போது அவர் தலைமை ஆசிரியர் பதவியும் அவருக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா அவர் அந்த வேலையை செய்வாரா இல்ல மாணவர்களுக்கு பாடம் எடுப்பாரா?
இல்லை, பாட்டனி ஆசிரியர் வந்து பிசிக்ஸை எடுக்க முடியுமா?
ம் ம்
அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். இங்கிலீஷ் டீச்சர் வந்து மேத்ஸை எடுக்க முடியுமா?
இல்ல, இப்ப அது ஆசிரியர்களுக்கும் கூடுதல் பணிச்சுமை, மாணவர்களுக்கும் வந்து முறையான கல்வி
நீங்கள் அதை அப்பாயின்ட் பண்ணீங்கன்னா தானே பண்ண முடியும்.
இவர் சொல்கிற மாணவர் பற்றி, இவர் வந்து ஆசிரியர் பற்றி சொல்கிறார், தலைமை ஆசிரியர் பற்றி தான் நம்ம பேசுகிறோம்.
கத்துக்க முடியாத சூழல் தானே இருக்கு. ம்
புரியுதுங்களா?
இல்லை இல்லை இல்லை, ஏன் ஆசிரியர் சமுதாயத்தை பற்றி
எல்லா ஆசிரியர்களும் இப்போ இருக்காங்க,
இல்ல, இப்ப ஆசிரியர்கள் தான் நீங்க பொறுப்பு
பேசக்கூடாதா என்ன?
ஆசிரியர்கள் இருக்காங்க.
தலைமை ஆசிரியர்களா
இல்லை,
ஆசிரியர்கள் தானே எதிர்கால சமுதாயம், மாணவர்கள் தானே எதிர்கால சமுதாயம்.
நியமிக்கிறீங்க, அதனாலதான் அந்த கேள்வி வருது.
தலைமை ஆசிரியர் தனி சார். அது நீங்கள் வந்து
இல்ல சார்,
இல்ல சார், ஆசிரியர்களை இப்ப தலைமை ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிறனால ஆசிரியர்களை நீங்க பொறுப்பு தலைமை ஆசிரியர்களை நியமிக்கிறீங்க அப்படிங்கும் போது அப்ப ஆசிரியர்களை
ஆசிரியர்கள் தனி ஆசிரியர். ஆமாம், அந்த வேலை செய் அடிஷ்னலாக அவங்க பார்த்துக்கிறாங்க.
அப்போ அங்கே யார் பாடம் நடத்துவா?
பணி யார் செய்வாங்க அப்படின்னு தானே கேக்குறாங்க.
அங்கே யார் பாடம் நடத்துவா?
இல்லை இல்லை
32 பாட வேலை யார் எடுப்பாங்க கேக்குறாரு.
இல்லை இல்லை அவங்களும் எடுக்கிறாங்க.
இதான் அவங்க ஆப்சண்ட்டாக யார் ரீப்ளேஸ் பண்ணுவா?
அந்த அது வந்து பணிச்சுமை தான், இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் இல்ல
வேறு வழி கிடையாது. because உச்ச நீதிமன்றத்தில் இருக்கும்போது அதை எதிர்த்து பேசிடுவீங்களா?
ஏங்க, நாங்கள் கேட்கறது உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி வழக்கு இருந்துச்சு,
சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்
அதில் காட்டின அக்கறையில் 100ல் 1 இந்த வழக்கில் நீங்கள் காட்டுறீங்களாங்கிறதா எங்களுடைய கேள்வி.
ம்
அது ஒரு தனிநபர் சம்மந்தப்பட்ட விஷயம், இது ஒரு
காட்டாமலாம் இல்லை, அதுக்கான கவுண்டர்லாம் போட்டிருக்கு.
இல்ல, இது சரியான
ஸ்டில் பெண்டிங்
சமுதாயம் சம்மந்தப்பட்ட விஷயம்.
கேள்விதான் சார்.
சார்.
ரெண்டையும்
சரியான
இப்போ செந்தில்
ஈக்குவலைஸ் பண்ணி
சார்.
பாலாஜிக்கு அவசர அவசரமான ஒரு
பேசாதீங்க.
நீங்கள்
வழக்கை முடிச்சு அவர் அமைச்சரா இன்னைக்கு உட்கார வச்சிருக்கும் போது ஆசிரியர்கள் தொடர்ச்சியா போராடுறாங்க, பள்ளி கல்வித்துறையில தொடர்ச்சியா பிரச்சனை
அதில் காட்டின அக்கறையில்
பாருங்க,
இருக்குங்கும் போது இது மாணவர்களுக்கு மிக முக்கியமான விஷயம் கல்வி அப்படிங்கும் போது ஏன் அரசு அதுல கவனம் செலுத்தல அப்படிங்கறத கேட்கறாங்க.
அரசு ஏன் கவனம் செலுத்த
ஆசிரியர்கள்.